கோவை மாவட்டத்தில் மோடி அரசை கண்டித்து விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. தமிழ்நாட்டுக்கு நிதி தராமல் தொடர்ந்து வஞ்சித்தும், மும்மொழியே கல்விக் கொள்கையை திணித்தும், தொகுதி மறுவரையறை என்ற பெயரில் தென்னிந்தியாவை வஞ்சிக்கும் ஒன்றிய பாசிச மோடி அரசை கண்டித்து கோவை தெற்கு மாவட்ட திமுக மற்றும் சூலூர் நகர திமுக சார்பில் சூலூர் பழைய பேருந்து நிலையத்தில் மாவட்ட கழக செயலாளர் திரு தளபதி முருகேசன் அவர்கள் தலைமையில் ஒன்றிய அரசை கண்டித்து பொதுமக்களுக்கு அல்வா கொடுத்து நூதன பிரச்சாரம் நடைபெற்றது. நிகழ்வில் மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் திரு மணிசுந்தர், ஒன்றிய கழக செயலாளர் திரு மன்னவன், திரு செந்தில்குமார், நகர கழக செயலாளர் திரு ராம்ஜி, பேரூர் கழக செயலாளர்கள் கௌதமன், விஸ்வநாதன், வேலுச்சாமி, பொதுக்குழு உறுப்பினர் ரகு துரைராஜ், மதிமுக மாவட்ட அவைத் தலைவர் கருணாநிதி, கண்ணம்பாளையம் பேரூராட்சி தலைவர் புஷ்பலதா ராஜகோபால், பேரூராட்சி துணைத் தலைவர், முன்னாள் பொறுப்பு தலைவர், சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர், மாவட்ட துணை அமைப்பாளர்கள், காங்கிரஸ் நகர தலைவர், பொருளாளர், நகர நிர்வாகிகள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஒன்றிய அரசை கண்டித்து முழக்கமிட்டும் பொதுமக்களுக்கு அல்வா கொடுத்தும் நூதன பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர்.